Welcome to Varahi Illam vlogger. நம்ம இன்னைக்கு வெள்ளிக்கிழமையோட இந்த வார வெள்ளிக்கிழமையோட நம்ம என்னென்ன செஞ்சோம், என்னென்ன பூஜைகள் செஞ்சோன்னு பார்க்க போகிறோம். அதுலேயும் கந்திஷ்டி ஏவல் பின்னி சூனியம்னா நம்ம வீட்டு பக்கமே அண்டாமல் இருக்கிறதுக்கு வீட்டு வாசப்படியில் ஒன்று வச்சுருக்கோம். அது நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வீடியோ நடுவில் வரும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அன்னபூரணிக்கிட்ட இருந்த இடத்துல ஊதுபத்தி தூள்கள், அந்த சாம்பிராண்டி சூடம் காட்டுற இதெல்லாம், தீப தூபம் காட்டுற இதெல்லாம் நான் எடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டேன். விநாயகரையும் எடுத்து நல்லா அபிஷேகம் செஞ்சுக்கிட்டு நல்லா ஓடுற தண்ணியில் அவரை அபிஷேகம் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மண்பானைக்குள்ளே அரிசியும் சித்தி காஜுலுன்னு சொல்கிற 3 வளையலும் ஒரு 10 ரூபாய் சிலிங் காசும் வச்சுருக்கேன் உள்ள. அப்புறம் அந்த இடத்துல சுத்தம் பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. எப்பயும் போல தான் கிச்சனில் ஒரு ஓரமாக தான் அம்பாலை மேலே ஏற்றி வச்சுருக்கேன். மளிகை ஜாமான் வைக்கிற இடத்துல நல்லா ஈரம் நிலச்ச ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு அவங்களோட அந்த மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் அழிச்சிக்கலாம். அப்புறம் அம்பாலை எடுத்து நான் தொடச்சி நல்லா வாசனை திரவியங்கள்லாம் பூசிட்டு திருப்பியும் அதே இடத்துல நான் மாட்டிக்கிட்டேன் அம்பாலை. விநாயகரை நல்லா ஓடுற தண்ணியில் அபிஷேகம் செஞ்சு எடுத்து வச்சுட்டு அங்கே மண்பானையை திருப்பி எடுத்து வச்சுட்டு அம்பாளுக்கு வந்துட்டு மஞ்சள் வச்சு சந்தன குங்குமம் வச்சுக்கலாம். நல்லா அவங்க நெற்றி பகுதியில், கைகளில், கால்கள்லன்னு மொதல் சந்தனம் வச்சுட்டு நல்லா சந்தனம் குழைக்கிறப்ப சந்தன தூள் போட்டு ஜவ்வாது போட்டு அத்தரு கொஞ்சம் விட்டு புனுகு அரகஜாலாம் சேர்த்து அதை கலந்துட்டு வைக்கிறப்ப ரொம்ப நறுமணமாக இருக்கும். படத்தையும் அதெல்லாம் போட்டு நீங்கள் தொடச்சிங்கன்னா இன்னும் நறுமணமாக இருக்கும். நான் அதெல்லாம் செஞ்சு தொடச்சி தான் சந்தன குங்குமம் வச்சுக்கிட்டேன். அந்த இடமே ரொம்ப நறுமணம் நிறைஞ்ச இடமா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அது இருக்கும் உங்களுக்கு ஒரு வாரம். நீங்கள் அடுத்த வாட்டி படத்தை துடைக்கிற வரைக்கும் அந்த வாசம் இருக்கும். அந்த படத்தில் அம்மன் மேலே அந்த வாசம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் விநாயகருக்கு நல்லா அதே மாதிரி சந்தன குங்குமங்கள்லாம் வச்சு எடுத்துக்க வேண்டியதான். இப்போ குங்குமம்லாம் வச்சுட்டு அம்பாள் பக்கத்தில் விளக்கெல்லாம் வச்சுட்டு விளக்கு வந்து வாரம் வாரம் வியாழக்கிழமை கழுவுறதுனால நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து கழுவிக்கல. போன வாரம் தான் புதன்கிழமை தான் அந்த விளக்கை கழுவி நான் எடுத்து வச்சேன். வியாழக்கிழமை வந்து அம்பாளுக்கு மேலே பூஜை ரூம் இருக்குல்ல, அங்கே வந்து நான் சுத்தம் பண்ணி அந்த பாத்திரம்லாம் கழுவி வச்சுக்கிட்டேன். எல்லாம் சுத்தம் பண்ணி இப்போ எடுத்து வச்சுக்கிட்டேன். ஊதுபத்தி திரவ இதுலேருந்து தண்ணி செம்பு, சாம்பிராணி காட்டுற இதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அன்னபூரணி இப்போ தயார் பூஜைக்கு. அப்புறம் கதவுல சந்தன குங்குமங்கள்லாம் அழிச்சிட்டு ஸ்வஸ்திக் போட்டு திருநீறு பட்டையும் சந்தனத்திலேயே போட்டு வச்சுக்கிட்டேன்.
வியாழக்கிழமை கழுவுன்னு சொன்னால அது பூஜை பொருட்கள்லாம் காலையிலேயே எடுத்து காய வச்சுருந்தேன். அங்கே காலையிலேயே எடுத்துகிட்டு தான் சந்தன குங்குமம் வச்சு விளக்கு வச்சேன். துளசி மாடம் எப்பயும் போல் நம்ம வீட்டில் செய்கிற துளசி மாட பூஜை வெள்ளிக்கிழமைனால அம்பாளையும் பார்த்துக்கோங்க, நல்லா செழிப்பாக இருப்பாங்க அம்பாள். மஞ்சள் பூசாத முன்னுக்கு எப்படி இருக்க இடம் பார்த்துக்கோங்க. மஞ்சள் பூசினதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். வாசப்படி எப்பயும் போல் நான் அதுக்கு முன்னாடி கழுவி வச்சுக்கிட்டேன். கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு மஞ்சள் பூசி காட்டுறேன். மஞ்சள் பூசி சந்தன குங்குமம்லாம் வச்சு வாசப்படியே மங்களகரமாக ஆயிடுச்சு. அப்புறம் துளசி மரத்துக்கிட்ட போயிட்டு துளசி மரமும் சுத்தம் பண்ணி அங்கேயும் மஞ்சள் குங்குமம்லாம் பூசி கோலம்லாம் போட்டு வச்சாச்சு. வாசப்படியிலையும் லக்ஷ்மி தேவியோட பாதம்னு வச்சுக்கலாம், குலதெய்வம் பாதம்னு வச்சுக்கலாம், இஷ்ட தெய்வம் பாதம்னு வச்சுக்கலாம், எந்த பாதமும் கிரகலக்ஷ்மி பாதம்னு வச்சுக்கலாம். அதனால் ரெண்டு பாதம் போட்டு பக்கத்தில் மனையில் கோலம்லாம் போட்டு அலங்கரிச்சாச்சு. துளசி மரத்துக்கிட்டேயும் கோலம்லாம் போட்டுட்டு, அதான் சொன்னல வீட்டில் தீய சக்தி எதுவும் அண்டாமல் இருக்க, கந்திஷ்டி ஏவல் பில்லி சூனியம் எதுவும் அண்டாமல் இருக்க நிறைய கல்லுப்பு போட்டு வீட்டு வாசல்லையே வச்சுருங்க. வாசலில் உப்பு இருக்கிற வீட்டுக்கிட்ட அந்த கந்திஷ்டி வந்துச்சுன்னா அதை தெருக்கடிச்சிட்டு ஓடுமா. நான் அதை வந்து ஒரு இதில் படித்தேன், அதை வந்து தெருக்கடிச்சிட்டு ஓடுமா. அதனால் நம்ம வந்து வாசப்படியில் வந்து கல்லுப்பு நிறச்சி வச்சுருங்க. கந்திஷ்டி ஏவல் பில்லி சூனியம் ஒரு பேயே நம்ம பின்னாடி தோட்டிட்டு வந்தால் கூட நம்ம வீட்டுக்குள்ளே வர முடியாத. கல்லூருப்பு இருக்கிற வீடை பார்த்துட்டு அது சொல்லிட்டு போகுமா, இந்த வீட்டில் கல்லுறுப்பு இருக்குது அதனால நான் வந்து வரலன்னு சொல்லிட்டு போகுமா. அதுக்குள்ளே நான் வந்து குத்து விளக்கெலாம் வச்சு அங்கே துளசி மாடத்துக்கும் சாதம்லாம் வச்சுட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன். வானம் வந்து சுக்கிர ஓரையில் தீபம் ஏற்றிக்கிட்டேன் வெள்ளிக்கிழமையில். அதனால தான் உங்ககிட்ட ஒரு வாட்டி வானத்தை காட்டிக்கிட்டேன். அது மணி 6 மணிக்கு வந்து செஞ்சு வச்சது காட்டினேன். இப்போ மணி 8 ஆச்சு. 8 to 9, இரவு 8 to 9 தான் சுக்கிர ஹோரை. பகலில் வந்து 1 to மதியம் வந்து 1 to 2, பகலில் வந்து 6 to 7. இப்போ நல்லா தீபத்தை பற்ற வச்சுக்கலாம். தீப லைட்ரு வேலை செய்யல, அதில் கேஸ் ஃபில் பண்ணணும். அதனால் வரட்டி சாம்பிராண்டியை பற்ற வச்சுட்டு அப்புறம் வந்து அந்த மூலியமாக ஊதுபத்தியால் தீபத்தை ஏற்றிக்கிட்டு லக்ஷ்மி தேவியான வடிவத்தில் இருக்கிற துளசி மாதாவை நம்ம மொதல் பூஜை வச்சுக்கலாம். எப்பயும் வெளியே இருந்து தான் தீபம் ஏற்றிட்டு உள்ளே போனோம்.
நல்லபடியாக சாம்பிராணி கங்கெல்லாம் பற்ற வச்சாச்சு. அதுக்கப்புறம் நிலைவாசல் படியில் குத்து விளக்குகள், அப்புறம் விளக்கு, அங்கே நிலைவாசல் படிக்கிட்டேயும் சாதம், காவல் தெய்வத்துக்கும் புளி சாதம். இன்றைக்கி எல்லாருக்கும் புளி சாதம் தான் நைவேத்தியம் பண்ணேன். போன வாரம் பொங்கல் சோறு செஞ்சனால இந்த வாரம் புளி சோறு வச்சு சிறப்பாக சாமி கும்பிட்டுக்கிட்டேன். தீப ஒளியில் துளசி மடத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா வரட்டி சாம்பிராண்டியை வந்து கேமரா பிடிச்சிக்கிட்டு இது பண்ணுறதுனால வேக வேகமாக செஞ்சுக்கிட்டேன். அது உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக அந்த மாதிரி காட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் பொறுமையாக மணி அடித்து மெதுவாக செஞ்சுக்கிட்டேன். அப்புறம் காவல் தெய்வத்துக்கிட்டெல்லாம் நல்லா சாம்பிராண்டி எல்லாம் காட்டி விநாயகர்கிட்டையும் காட்டிக்கிட்டு எல்லாத்துக்கிட்டையும் காட்டணும்னு மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு, மங்களகரமாகவும் இருந்துச்சு வீடை பார்க்க. அப்புறம் சாம்பிராணி தூபங்களை கொண்டு வந்து அங்கே நிலைவாசல் பக்கத்தில் வச்சுக்கிட்டேன். கற்பூரமும் காட்டிட்டு கற்பூரத்தையும் நிலைவாசல் படியிலேயே ஏற்றிக்கிட்டேன். நல்லபடியாக நம்ம குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் நினச்சி வேண்டிக்கோங்க. அப்புறம் துளசி மாடத்தெல்லாம் உங்களுக்கு தீப ஒளியில் காட்டுறேன் பாருங்கள், அழகாக இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. கல்லுப்பு இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே எந்த தீய சக்தியும் வராது, கந்திஷ்டி எதுவுமே அண்டாது நம்ம வீட்டுக்குள்ளே. அதனால் நம்ம தைரியமாக கல்லுப்பு வாசப்படியில் வைங்க. அன்னபூர்ணி அம்மாவை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அன்னபூர்ணி அம்மாவுக்கு பூஜைலாம் பண்ணி சாம்பிராணி புகழும் காட்டி இன்றைக்கி தீபம்லாம் ஏற்றிட்டு எல்லாம் புதுப்பிச்சோன்னா அதனால் பாருங்கள் அழகாக இருக்காங்க அம்பாள். சிவனுக்கே பிச்சை இட்டவள் அவ. அதனால் அவளை வணங்கி கிச்சனில் வச்சு வணங்குறதுனால அன்ன தரித்திரம் வந்து விலகிடும். இந்த வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.